Hi friends, hi viewers, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் மொறு மொறு pavakkai pakoda எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுவும் பாவக்காயில் இருக்க கசப்புத்தன்மை எதுவும் எடுக்காமல் கடையில் கிடைக்கிற அதே சுவையில் மொறு மொறுன்னு pavakkai pakoda ஈஸியாக எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ரொம்ப ரொம்ப சுவையாகவே இருக்கும். வீட்டில் இருக்க சின்ன குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் விரும்பி சாப்பிடுவாங்க. வாங்க எப்படி ரெடி பண்ணுறதுன்னு வீடியோக்குள்ளே பார்க்கலாம். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுற நினைக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி இந்த ரெசிபி ரெடி பண்ணுறதுக்கு மீடியம் சைஸில் 4 பாவக்காய் எடுத்து வச்சுருக்கேன். வீட்டு தோட்டத்தில் விளைஞ்ச பாவக்கான்றதுனால கொஞ்சம் மெல்லிசாக இருக்குது. நீங்கள் பெரிய சைஸ் பாவக்காய் இருந்தாலும் நல்லா தண்ணியில் சுத்தம் பண்ணி எடுத்துக்கோங்க. சுத்தம் பண்ண பாவக்காங்க நீங்கள் எந்த ஷேப்பில் பிடிக்குமோ அந்த ஷேப்பில் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் இது போல் நீல வாக்கில் கட் பண்ணி எடுத்துருக்கேன். பாவக்காவை பெருசாகவும் கட் பண்ணாமல் மெல்லிசாகவும் கட் பண்ணாமல் இது போல் இந்த அளவில் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த அளவில் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. பாவக்காயில் இருக்க விதைகள் பிடிக்காதுன்னா நீங்கள் விதைகளை கூட எடுத்துடலாம். இப்போ பாவக்காய் எல்லாத்தையும் கட் பண்ண பிறகு இதை வெயிலில் அரை மணி நேரம் நான் காய வச்சு எடுக்க போகிறேன். இந்த மாதிரி வெயிலில் காய வச்சு எடுக்கும்போது பாவக்காயில் இருக்க ஈரத்தன்மைலாம் கொஞ்சம் கூட இருக்காது. கசப்பு தன்மையும் கம்மியாக இருக்க மாதிரி இருக்கும். பொரித்து எடுத்த பிறகு மொறு மொறுன்னு இருக்கும். அடுத்து மசாலா ரெடி பண்ணுறதுக்கு 1 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது எடுத்துக்கோங்க. நான் பூண்டு தோலோடு தான் சேர்த்து அரைச்சி எடுத்திருக்கேன். அடுத்து ஒரு 1/4 டீஸ்பூன் போல் கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. 1 டீஸ்பூன் காஷ்மீரி சில்லி பவுடர் சேர்த்துக்கோங்க. காஷ்மீர் சில்லி பவுடர் காரம் கம்மியாக இருக்கும், ஆனால் கலர்ஃபுல்லாக இருக்கும். அதே டீஸ்பூனில் 2 டீஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு சேர்த்துக்கோங்க. அடுத்து அதே டீஸ்பூனில் 1 டீஸ்பூன் போல் அரிசி மாவு சேர்த்துக்கலாம். அரிசி மாவுக்கு பதிலாக நீங்கள் கார்ன்ஃப்ளவர் மாவு கூட சேர்த்துக்கலாம். 1/4 டீஸ்பூன் போல் சீரகத்தூள் சேர்த்துக்கோங்க. 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். அடுத்து தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. நான் ஒரு அரை டீஸ்பூன் போல் சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்துட்டு ஒரு முறை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இதை நல்லா கலந்து விட்ட பிறகு ஒரு அரை டீஸ்பூன் போல் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி எண்ணெய் சேர்க்கும் போது பாவக்காய் பொரித்து எடுத்த பிறகு ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் இருக்கும். எண்ணெய் சேர்த்துட்டு ஒரு டைம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதை நல்லா மிக்ஸ் பண்ண பிறகு இப்போது வெயிலில் அரை மணி நேரம் நல்லா காய வச்சு எடுத்திருக்கேன் பாவக்காவை. இதை நல்லா பார்த்திங்கன்னா தெரியும், கொஞ்சம் கூட ஈரத்தன்மை இருக்காது. இது மாதிரி வெயிலில் காய வச்சு எடுக்க முடியலன்னா ஒரு காட்டன் டவலில் இதை நல்லா தொடச்சி கூட எடுத்துருங்க. இப்போ இதை நல்லா காய வச்சு எடுத்த பிறகு மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க மசாலாவோட இதை சேர்த்துக்கலாம். இந்த கட் பண்ணி வச்சுருக்க பாவக்கோட அளவு பார்த்திங்கன்னா ஒரு 2 கப் அளவுக்கு இருக்கும். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் கூட தண்ணி எதுவும் சேர்க்க தேவையில்ல. தேவைப்பட்டால் ஒரு அரை டீஸ்பூன் 1 டீஸ்பூன் மட்டும் தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். பவுலில் மிக்ஸ் பண்ண முடியாது, அதனால் ஒரு பெரிய பாத்திரத்துக்கு மாற்றி இது போல் நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. பாருங்கள், இது போல் ஒரு பெரிய பாத்திரத்துக்கு மாற்றி நான் நல்லா பிசைஞ்சு எடுத்திருக்கேன். தண்ணி எதுவும் சேர்க்கலை. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ண பிறகு ஒரு அரை மணி நேரம் இதை மூடி போட்டு அப்படியே ஊற வச்சுடுங்க. இது நல்லா ஊறின பிறகு பாவக்காயில் மசாலாக்கெல்லாம் நல்லா ஊறி சாப்பிடும்போது ரொம்ப ரொம்ப சுவையாக இருக்கும். மூடி போட்டு மூடி விட்டு அரை மணி நேரம் கழித்து இதை பார்க்கலாம்.
இப்போது அரை மணி நேரம் கழித்து பார்த்திங்கன்னா இதில் இருக்க நல்லா மசாலாக்கெல்லாம் ஊறி கொஞ்சமாக ஈரத்தன்மை வெளியே வந்திருக்கும். அதிகமாக ஈரப்பதம் இருந்தாலும் பாவக்காய் பொரித்து எடுக்கும்போது எண்ணெய் குடிக்க ஆரம்பிக்கும். அதனால தான் நான் தண்ணி சேர்க்க வேண்டாம்னு சொன்னேன். இப்போது கடாயில் எண்ணெய் நல்லா சூடாயிட்டிருக்கு. இப்போது எண்ணெய் காஞ்சிருச்சான்னு செக் பண்ணிவிட்டு எடுத்து வச்சுருக்க பாவக்காவை கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். ஒரு ஒரு பாவக்காவாக சேர்க்கணுன்னு அவசியம் கிடையாது. கொஞ்சமாக இது போல் சேர்த்துட்டு உடனேவே இதை மிக்ஸ் பண்ணி விடாதீங்க. இப்போது இது நல்லா பொரிஞ்சு வந்திருக்கு. பொரிஞ்சு வந்து இது கொஞ்சமாக தெளிவாக தெரிய ஆரம்பித்த பிறகு இதை கொஞ்சமாக மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. பாருங்கள், இதோட நுரெல்லாம் நல்லா அடங்கி பாவக்காய் நல்லா தெளிவாக தெரிய ஆரம்பிச்சிருக்கு. இந்த டைமில் இதை லேசாக மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மறுபடியும் இது ஒரு 5-6 நிமிஷம் நல்லா சிவந்து வர வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். பாருங்கள், நல்லா நுரெல்லாம் அடங்கி கொஞ்சம் கூட பபுள்ஸ்லாம் தெரியாத அளவுக்கு இருக்குது. இந்த ஸ்டேஜுக்கு வந்த பிறகு பாவக்காவை வெளியே எடுத்துடலாம். மொறு மொறு pavakkai pakoda சூப்பராக ரெடி பண்ணியாச்சு. நீங்களும் வீட்டில் இதே அளவுகளோட ட்ரை பண்ணி பாருங்கள். சின்ன குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் ரொம்ப ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நான் சொன்ன அதே அளவுகளோட நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். பாவக்காயில் இருக்க கசப்பு தன்மைலாம் எதுவும் எடுக்க தேவையில்ல. எங்கள் வீட்டு குழந்தைங்க இதை ரொம்ப என்ஜாய் பண்ணி சாப்பிட்டாங்க. நீங்களும் ட்ரை பண்ணிவிட்டு கமெண்டில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். லைக் பண்ண மறக்காதீங்க. அடுத்தடுத்த வீடியோக்குள்ளே பார்க்கலாம். Bye friends.